வேலூர் அருகே அமைச்சர் துரைமுருகனின் உறவினர் வீட்டில் இருந்து மாடியில் ஏறி குதித்து அதிகாரிகள் சோதனை நடத்திய நிலையில் கட்டுக்கட்டாக 7.5 லட்சம் ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் அருகே உள்ள காங்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த நடராஜன் என்பவர் அமைச்சர் துரைமுருகனின் உறவினராவார். இவர் வட்டிக்கு பணம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் காங்குப்பம் கிராமத்தில் வாக்காளர்களுக்கு பட்டுவாடா செய்வதற்காக நடராஜன் வீட்டில் பணம் பதுக்கி வைத்திருப்பதாக தேர்தல் பறக்கும் படையினருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து 20க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் நள்ளிரவில் அங்கு சென்றனர். அரை மணி நேரமாக கதவை தட்டிய போதும் யாரும் திறக்காததால் அருகிலிருந்த வீட்டின் மாடி வழியாக நடராஜனின் வீட்டில் ஏறி குதித்தனர். அப்போது மொட்டை மாடியில் கட்டுக்கட்டாக சிதறி கிடந்த 2.5 லட்சம் ரூபாயை கைப்பற்றினர். இதையடுத்து மொட்டை மாடியின் கதவை உடைத்து அதிகாரிகள் வீட்டுக்குள் இறங்கியதைக் கண்டு நடராஜனின் மனைவி கூச்சலிட்டு வாக்குவாதம் செய்தார்.
அதான் போதை சுகரு, பிபி, நான் மூட்டு வலி ஆபரேஷன் பண்ணிங்கிறேன்.
மேடம் மேடம், இது எல்லாமே நடிப்பு.
என்ன ஏன் எனக்கு நடிக்கிறீங்க அவசியம்?
அதான் நடிப்பு. எவ்வளவு பேர் நான் கதை தட்டுறோம், அப்ப திறக்கல, தூங்குறல்ல, சரி ஏன் திறக்க சொன்னாங்க?
இந்த பாருப்பா, அந்த ஆள் போதை போட்டு அங்க தூங்குறாங்க. பார், நான் இங்க தூங்குறேன். இங்க வா. ஆமா, வா.
இது திருடன் திருடன் கத்தது மட்டும் எப்படி தெரிஞ்சது உனக்கு?
பின்னர் வீட்டை முழுமையாக சோதனையிட்ட அதிகாரிகள் பீரோவிலிருந்து 5 லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். மொத்தமாக 7.5 லட்சம் ரூபாயை கைப்பற்றிய அதிகாரிகள் பணப்பட்டுவாடா நடைபெற்றதா என விசாரித்து வருகின்றனர்.